ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்தி மீண்டும் உங்களை வரவேற்று தேவனுடைய வார்த்தைகளை உங்களுக்கு அறிவிக்க அடிமை நான் கடமைப்பட்டிருக்கிறேன். இதை கேட்கிறவர்கள் பார்க்கிறவர்கள் எல்லோரும் வானத்துக்கும் பூமிக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய ஆசீர்வாதத்தில் நீங்கள் நலமாக இருக்க வேண்டி ஜெபித்து நான் ஒரு 2 நிமிஷம் நான் உங்க கூட நான் பேச விரும்புகிறேன். தயவு செஞ்சு நீங்கள் பைபிளை திருப்பிக்குங்க. யோபு வந்து அஞ்சாம் அதிகாரத்துல 9, 10 ரெண்டு படிகள், 9, 10, 9, 9, 10.
ஆராய்ந்து முடியாத பெரிய
ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களும் எண்ணி முடியாத அதிசயங்களும் அவர் செய்கிறார்.
எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைத்து துக்கிக்கிறவர்களை ரட்சித்து உயர்த்துகிறார்.
தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைத்து துக்கிக்கிறவர்களை ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. அவரை நம்பினாக்கா அவர் நமக்கு பெரிய பெரிய காரியங்கள் செய்வார். அல்லேலூயா. பாடுகள் இருக்கும், கஷ்டங்கள் இருக்கும், துன்பங்கள் இருக்கும், சோதனைகள் இருக்கும், வேதனைகள் இருக்கும். இதில் எல்லாத்திலையுமே ஆண்டவருடைய ஆசீர்வாதமும் நமக்கு இருக்கு. அல்லேலூயா. ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நமக்கு கட்டாயமா இருக்கு. சங்கீதக்காரன் வந்து 71வது சங்கீதத்துல நம்ம பார்க்கல, 71ல 20, 21 படிச்சு நம்ம செய்திக்கு நம்ம கடந்து போகலாம். 20, 21.
அநேக இக்கட்டுகளிலும்
அநேக இக்கட்டுகளிலும் ஆபத்துகளிலும் ஆமேன், அல்லேலூயா.
ஆபத்துகளையும் காணும்படி செய்த என்னை.
அநேக பிரச்சனைகள், அநேக துக்கங்கள், அநேக கஷ்டங்கள், அநேக தொந்தரவுகள் எல்லாத்திலையும் ஆண்டவர் என்ன பண்ணாரு? பார்த்திருந்த ஆண்டவர் 21 நீ மீண்டும் அவர் திரும்பும் என்னை உயிர்ப்பித்து.
நீர் திரும்பவும் உயிர்ப்பித்து திரும்பவும் என்னை பூமியின் பாதாளங்களிலிருந்து ஏற பண்ணி.
ஆமேன், அல்லேலூயா, அல்லேலூயா. பாவியாக இருந்த என்னை, பரதேசியாக என்ன இருந்த என்னை, உன்னுக்கும் உபயோகத்துக்கு இல்லாம இருந்த என்னை ஆண்டவர் என்ன பண்றாரு? அவருடைய சமூகத்திலே, அவருடைய சன்னிதானத்திலே, பரலோகத்திலே எனக்கு ஒரு இடத்தை உண்டு பண்ணி வச்சு என்னை கூப்பிட்டு என்ன பண்றாராமா? அவர் ஆசீர்வதிக்கிறாராமா. என்னை மட்டுமல்ல, அவரை நம்புற அனைவருமே ஆசீர்வதிக்கப்படுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனா என்ன பண்ணணும்? பாடுகள் வந்தாச்சு, கஷ்டங்கள் வந்தாச்சு, துன்பங்கள் வந்தாச்சு, தொல்லைகள் வந்தாச்சுன்னு அவரை விட்டு விலகவே கூடாது. அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை நான் கைவிடுவதும் இல்லை. அல்லேலூயா. நாம நினைக்கிறோம் நம்ம கூட யாரும் இல்லையே, இயேசு சுவாமியை நம்பணுமே, அவர் நம்ம கைவிட்டார், விடவே மாட்டார். எப்ப வந்து நீங்க ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து ஜெபித்து ஆண்டவருடைய அந்த திரு ரத்தத்தை நீங்க குடிச்சு அவருடைய அப்பத்தை நீங்க சாப்பிட்டு எப்போ நீங்க ஜெபம் பண்றீங்களோ அப்பிருந்து ஆண்டவர் உங்க கூட இருக்குது. உங்க கூட மாத்திரம் இல்லை, யாரெல்லாம் நம்பி இந்த காரியத்தை செய்யறாரோ அவர் கூடமே ஆண்டவர் இருக்கிறார். காரணம் எப்படின்னா, அவரை நம்பின பிள்ளைகளை யாரும் என்ன பண்றோம், அவரை விருது விடுறதே இல்லை, வெறுமையை அனுப்புறதே இல்லை. அவருக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதங்கள் உண்டு. இங்க மாத்திரம் இல்லை, பரலோகத்திலையும் அவருக்கு உண்டு. அல்லேலூயா. அவர் சொல்றாரு, அந்த 21 நம்ம மறு 21 படிக்கிற மாதிரி 20, 21.
என் மேன்மையை பெருக பண்ணி.
என் மேன்மையை பெருக பண்ணி. அல்லேலூயா. என்னுடைய மேன்மையை, நான் எப்படி இருந்த ஆளு, ஒண்ணுக்கு உபகாரம் இல்லாம இல்லாம இருந்த ஆளு, நாம் என்ன பண்ணாருனாக்கா, ஆண்டவர் குப்பையில் இருந்து கோபுரத்தில் கொண்டு வச்சார். அல்லேலூயா, அல்லேலூயா. பாவியாக இருந்த என்னை, என்ன மாதிரி இத்தனை பேர் பாவிகள் இருக்காங்களோ எல்லாருக்கும் நான் இப்ப ஒண்ணு சொல்லிக் கொடுக்க விரும்புறேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை தவிர வேற தெய்வம் இல்லை. ஒரு ஆசீர்வாதத்துக்கு வந்து இயேசு கிறிஸ்துவை தவிர வேற எந்த தெய்வமும் நமக்கு ஆசீர்வதிக்கிறது இல்லை. ஆண்டவர் சொல்றாரு, என் மகனே, என் மகளை, கேளுங்கள், அப்போது நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். தட்டுங்கள், நான் உங்களுக்கு திறக்கிறேன். யாரெல்லாம் கேட்கிறாங்களோ, யாரெல்லாம் தட்டுகிறார்களோ அவர்களுக்கு எல்லாமே திறக்கப்படும். யாரெல்லாம் கேட்கிறார்களோ அவர்களுக்கு எல்லாமே ஆசீர்வாதம் கொடுக்கப்படும். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் என்ன பண்றாருங்க, குப்பையில இருக்கிறவங்களை எங்க கொண்டு வைக்கிறாரு? கோபுரத்தில் வைக்கிறாரு. அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம விசுவாசமா ஜெபம் பண்ணணும். ஆண்டவரே, என் பிரச்சனைகள் இப்படி, என் நோய்கள் இப்படி, என் கடன் தொல்லைகள் இப்படி, எனக்கு இருக்கிற வறுமைகள் இப்படி, ஆண்டவர் நீங்க சொல்றதுக்கு முன்னாடியே தெரியும். இருந்தாலும் நாம விசுவாசத்தோட ஒப்பு கொடுத்து ஜெபிக்கணும். அல்லேலூயா. ஒப்பு கொடுத்து ஜெபிக்கும் போது அந்த ஜெபத்தை பரலோகத்தில் இருக்கிறதான பிதா, குமாரன், பரிசுத்தாவியான் திரியேக தேவன் கேட்டு பரலோகத்திலிருந்து நமக்கு ஆசீர்வாதம். அல்லேலூயா. எங்கிருந்து வரும்? பரலோகத்திலிருந்து நமக்கு ஆசீர்வாதம் வரும். அன்னாள் வந்து என்ன பண்றா? கதறி அழுது ஜெபிக்கிறா. ஆண்டவரே, என் துக்கத்தை நீ கேளும் ஐயா, என் கஷ்டத்தை தீரும் சாமி. எல்லாரும் என்ன வெறுக்கிறாங்க, என் குடும்பத்தை எல்லாரும் என்ன வெறுக்கிறாங்க, ஆனா என் ஆண்டவர் நீர் வெறுக்க மாட்டேன்னு நான் நம்புறேன் சாமி அப்படின்னு சொல்லி பொருத்தனை பண்ணி ஜெபம் பண்ணார். ஆமென். பொருத்தனை பண்ணி ஜெபம் பண்ணும்போது என்ன பண்ணாரு? ஆண்டவர் சரியான ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்தார். அல்லேலூயா. பொருத்தனை ஜெபம் இருக்குது, ஒப்பு கொடுக்கிற ஜெபம் இருக்குது, உபவாச ஜெபம் இருக்குது, ஜெபங்கள் நிறைய இருக்குது. நீங்க எதுல வந்து ஜெபம் பண்றீங்களோ, எதுல நீங்க ஒப்பு கொடுக்குறீங்களோ, எதுல நீங்க தாழ்த்தி ஆண்டவரை உயர்த்துக்கிறீங்களோ, அவர் என்ன பண்றாரு? உங்களுக்கு ஒரு பெரிய காரியங்கள் செய்வார். அவர் எண்ண முடியாத காரியங்கள், நம்ம பார்க்க முடியாத, இப்படி எல்லாம் ஆகுமா அப்படின்னு நம்ம நினைக்கத்தக்கதாக என்ன பண்ணுவார்னா பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவாரு. அவரை நம்பி இருக்கிறவங்க, இயேசு சுவாமி நம்பி இருக்கிறவங்க யாரும் வெக்கப்பட்டு போகிறதே இல்லை. வெக்கப்படுறதுக்கு அவர் விட மாட்டார்.
அவர் சொல்றார், யாரெல்லாம் அவர் நம்ம பைபிள் ஆதி ஆகமத்திலிருந்து வெளிப்படுத்துற வரைக்கும் பார்க்கிறோம், அவங்கள நம்புனவங்க எந்த ஒரு ஆத்மாவும் அழிஞ்சு போனதே கிடையாது. அதை நம்பாம யார் இருக்காங்களோ அவங்க சரித்திரம் வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது. ஆனா பின்மாற்றத்துக்கு போறவங்கன்னா அவங்களுக்கு அதே மாதிரி தான். ஆண்டவர் வந்து யாருக்குமே பாவி இல்லை, யாருக்குமே மோசம் செய்ய மாட்டார். பாவிகளுக்கும் ஆகாரம் கொடுக்கிறாரு, நீதிமான்களுக்கும் ஆகாரம் கொடுக்கிறாரு, பரதேசிகளுக்கும் கொடுக்கிறாரு. ஆனால் அந்த வித்தியாசம் இருக்கு. நீதிமானுக்கு கஷ்டம் வந்தாலும் என்ன பண்ணுவாரு? அவரை கூட இருப்பாரு. துர்மார்க்கருக்கு கஷ்டம் வரும்போது அவர் கை விட்டுருவாரு. அல்லேலூயா. நம்ம துர்மார்க்கத்தனமா பேசுறதோ துர்மார்க்கத்தனமா நடக்கிறதோ கூடாது. ஆண்டவருடைய சித்தம் இன்னதுன்று நம்ம அறிந்து, ஆண்டவருடைய காரியம் இப்படின்னு நமக்கு தெரிஞ்சு அதன்படி நடக்கும்போது ஆண்டவர் நம்மோடு பேசுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் நம்மோடு பேசுவார். ஒரே விசுவாசம் நமக்கு, ஆண்டவரே நீர் இந்த காரியத்தை செஞ்சாகணும், நீங்க இந்த கஷ்டத்தை எங்களை தீர்த்தாகணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஜெபம் பண்ணும்போது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு என்ன பண்ணுவார்? நம்ம ஜெபத்தை கேட்டு நம் குற்றங்கள், குறைகள், பாவ சாபங்கள், பலவீனங்கள், ரோகங்கள் எல்லாமே நீக்கி பரிசுத்தப்படுத்தி தேவ சமூகத்திலே நம்ம என்ன பண்ணுவாரு? உண்மையுள்ளவராக்குவார். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. நல்ல ஆண்டவரே ஸ்தோத்திரம். இயேசு சுவாமி மட்டும் இந்த நீர் ஆண்டவரே இந்த வார்த்தைகள் வசனங்கள் உமது பிள்ளைகளுக்கு கேட்கும்படியாக நீ செய்ததற்காக கோடானு கோடி ஸ்தோத்திரம். தொடர்ந்து ஆசீர்வதியும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவரே பேர் பேராக தனித்தனியாக குடும்ப குடும்பமாக ஆசீர்வதியும் சுவாமி. உம்முடைய வார்த்தைகள் அனுப்பி நீர் குணமாக்குறீர், நீர் வசனங்களை அனுப்பி நீர் சுகமாக்குற தேவன் ஆண்டவரே. உம்மிடம் பட்சபாதமே கிடையாது. தொடர்ந்து ஆசீர்வதியுமையா, பலப்படுத்துமையா, தேவைகளை சந்தியுமையா, இவர்கள் குறைகள் எல்லாம் நிரமாக்கும் ஐயா. துதியும் கனமும் மகிமையும் எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். எங்களோடு இருப்பவரும் இருந்தவரும் வருகிறோம் ஐயா. சர்வ தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் செலுத்தி உம் பாதப்படியை முத்தமிட்டு இருக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.